இடுதலை சாற்றும் கரு தேனை போதம் இலேனை அன்பாற் கெடுதல் இலா தொண்டரில் கூட்டியவா கிரௌஞ்ச வெற்பை அடுதலை சாதித்த வேலோன் பிறவியற இச்சிறை விடுதலைப்பட்டது விட்டது பாசவினை விலங்கே. இந்த பாடலின் பொருள், தானம் செய்வதை பற்றி சிறிதளவேனும் எண்ணாதவனும் அறிவில்லாதவனுமாகிய என்னை அன்பால் கெடுதல் இல்லா தொண்டர் கூட்டத்துடன் கூட்டி வைத்தாய் கிரௌஞ்ச மலையை அழித்த வேலோனே, அதனால் பிறவி பெருங்கடல் துன்பமற்று இந்த உடம்பாகிய சிறையிலிருந்து விடுதலையாகி பாசத்தால் வந்த வினை விலங்கு விடுபட்டது. இந்த பாட்டுல என்ன சொல்றாரு அருணகிரிநாதர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தானத்தை பத்தி சொல்றாரு. தானத்தை வந்து பத்தி பெருசா விவரிக்கிறது எங்கன்னா திருப்புகழ்ல விவரிச்சிருப்பார். இப்ப தானம்னு வச்சுக்கோங்களேன், நாம என்ன நினைக்கிறோம், ஐயோ சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு போடுறது ஒரு பெரிய தானம், துணி கொடுக்கறது ஒரு பெரிய தானம். எப்படி நீங்க துணி கொடுக்குறீங்க அப்படின்றது தாங்க தானம். தானம்ன்றது என்னன்னா, சாப்பாடு போடுறியா பெஸ்டா போடு, கோடீஸ்வரனுக்கு போடுற மாதிரி ஒரு பிச்சைக்காரனுக்கு போடணும். ஒரு நல்ல துணி எடுத்து கொடுக்குறீங்களா நல்ல துணியா கொடுக்கணும். அந்த மாதிரி நீங்க கொடுத்தீங்கன்னா தான் தானம்னு சேர்க்கப்படுமே தவிர, உங்ககிட்ட இப்போ நீங்க வந்து ஒருத்தவங்க வீட்டுக்கு போறீங்க, அவங்க வந்து கொஞ்சம் எக்கனாமிக்கலா உங்களை விட டவுனா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணத்துல உங்களை விட கொஞ்சம் கீழே இருக்காங்கன்னா உங்க வீட்டுல இருக்கிறத பொறுக்கிட்டு கொண்டு போய் கொடுக்கக்கூடாது. கொடுக்க போறீங்கன்னா முன்னாடியே ப்ரிப்பரேஷன். ஒரு வீட்டுல கா வாசல்ல கால் எடுத்து எடுத்து வைக்கும் போதே வைக்க போறோம்னு முடிவு பண்ணிட்டோம்னா அதுக்கு முன்னாடி நாளே ஒரு நல்ல ஸ்வீட் கடையில போய் ஸ்வீட்டோ காரமோ வாங்கிட்டு போய் கொடுங்க. அவங்க வீட்டுல இது இருக்கு அது இருக்கு அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. உங்க மதிப்பை சரி பண்ணிக்கணும் அப்படின்னா முருகன் அருள் வேணும்னா இப்படி பண்ணாதான் மற்ற வீட்டு வாசல்ல கால் எடுத்து எடுத்து வைக்கணும், அப்படி இல்லைன்னா போகக்கூடாது. இதுதான் தானம்னு சொல்லி அருணகிரிநாதர் பாடுறார். இந்த மாதிரி பண்ணாதான் உங்களுக்கு வந்து என்னன்னா உங்களுக்கு ஆபத்து காலத்துல சாமி வந்து உதவுவாரு. அப்படி இல்லாம கண்டதை கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இந்த தானம்னா என்னன்னே தெரியாம அலைஞ்சிட்டு இருந்தா எப்படி வந்து சாமி உங்களை சேர்த்துக்குவார் சொல்லுங்க? இந்த சாமி வந்து சேர்க்க மாட்டார். இதுல வந்து அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு வந்து முருகர் வரப்போறாரு அப்படின்னா முருகரோட பக்தர்கள், அதாவது அருணகிரிநாதர் அவங்க கூட தொடர்பு வந்துடும் உங்களுக்கு.